இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடியே ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாக என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், அதிலே நாம் களிகூர்ந்து மகிழ கடவோம் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று நாம் கர்த்தருடைய வசனத்திலே வாசிக்கிறோம். 6 நாட்களும் நாம் கடினமாய் வேலை செய்ய வேண்டுமாம். பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய சமூகத்திற்கு, பரிசுத்த ஆலயத்திற்கு நாம் பரிசுத்தத்தோடு கூட கடந்து வர வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தம் உள்ளவர், அவர் பழுதற்றவர், அவரிடத்தில் பாவம் இல்லை. அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் அவருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட கடந்து வர வேண்டும். அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் நம்முடைய நடத்தைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தத்தை வெளிப்படுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஓய்வு நாளை ஆசரிக்கும்படியாய் மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட, மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே கடந்து வர வேண்டும். இது கட்டளை என்பதாக வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இந்த நாட்களிலே ஆலயத்திற்கு செல்லுகிறவர்களை நாம் பார்க்கின்ற பொழுது வெறுங்கையோடு கூட செல்லுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆலயத்திற்கு செல்லுகின்ற பொழுது பரிசுத்த வேதாகமம் நம்முடைய கரத்திலே இருக்க வேண்டும். பாடல் புத்தகங்கள் நம்முடைய கரத்திலே இருக்க வேண்டும். அதோடு கூட கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்ததின் நிமித்தமான நிலத்தின் கனிகளோ அல்லது உன்னுடைய வருமானத்தின் ஒரு பங்கோ நீ கர்த்தருக்கென்று காணிக்கையாக கொண்டு செல்ல வேண்டும். வேதம் சொல்லுகிறது, வெறுங்கையோடே ஒருவனும் என் சமூகத்தில் வரக்கூடாது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஓய்வு நாளிலே ஆலயத்திற்கு செல்வோம். ஆண்டவர் நமக்கு 6 நாட்கள் கொடுத்திருக்கிறார். 6 நாட்கள் கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஓய்வு நாளிலே நாம் ஆண்டவரை பரிசுத்தத்தோடு கூட தொழுது கொள்வோம். நம்முடைய வேலைகள் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு கர்த்தருக்கென்று அது பரிசுத்தமாய் ஆசரிப்போம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழி நடத்துவார். உங்களை நிச்சயமான ஆசீர்வாதங்களினாலே நன்மைகளினாலே நிரப்புவார். பரிசுத்தத்தோடு கூட அவரை தொழுது கொள்ளுகின்ற பொழுது தேவ மகிமை, தேவ பிரசன்னம், தேவ வல்லமை நம்மை நிரப்புகிறது. அவர் நம்மை சந்தித்து நம்மை ஆலயத்தின் நன்மையினால், ஆலயத்தின் சம்பூரணத்தினால் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடி ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாக என்று சொல்லுகிறார். கமாண்ட். எனவே ஒவ்வொரு பரிசுத்த ஓய்வு நாளிலும் நாம் கர்த்தருடைய ஆலயத்திற்கு கடந்து செல்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.